வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் விருச்சிக ராசியினருக்கு வருகிற ஏப்ரல் மாதம் 2025 மாத பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும் என்று காண்போம். வேலைக்கான முயற்சியில் போட்டி நேர்முக தேர்வு போன்றவற்றிலெல்லாம் பங்கேற்று வலம் வருவீர்கள். முயற்சியில் நல்ல முன்னேற்றம் தரும் காலமாக இருக்கிறது. சமயோஜித பேச்சுக்கள், அனுபவ பாடங்கள் எல்லாவற்றையும் முன்னிறுத்தி நல்ல கருத்துக்களை எடுத்துரைத்து புதிய வேலையில் நாட்டம் கொண்டு அமர்வீர்கள். விருப்பமான விளையாட்டுகளில் சிலர் ஈடுபடக்கூடும். உடல் ஆரோக்கியம் பேணுவதற்காக சிறு உடற்பயிற்சி மேற்கொள்வீர்கள். மூத்தோர் வகையில் அவர்களுடைய அனுபவ ஆசியில் நல்ல பணப்புழக்கம் உண்டாகும். மறைத்து வைத்திருந்த பணத்தை எடுத்து தற்பொழுது செலவு செய்யக்கூடும். நண்பர்கள், மனைவி, வியாபார கூட்டாளிகள் வகையில் லாப பணப்புழக்கம் அவர்களுடைய ஆசியினாலும் அவர்களுடைய கூட்டினாலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட பணப்புழக்கம் கையில் புரளும், மன நிறைவை தரும். இளைய சகோதரர்களின் சுப சுப விஷயங்கள், சிறு பிரயாணங்கள் நன்மை தரும். பழைய நண்பர்கள் வழியாக நன்மை பயக்கும் வண்ணம் உங்களுடைய வேலைக்கான முயற்சியில் நல்ல முன்னேற்ற பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைப்பீர்கள். மின் சாதன இயந்திரங்கள், மின் சாதன ஏஜென்சிஸ் வழியாக வேலை கிட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தாய் தந்தையர் வகையில் நல்ல மன ஆறுதல் தரும் விஷயங்களை பேசி அளவலாகக்கூடும். வீடு, வாகனம், பூமி வகையில் நல்ல வியாபார முன்னேற்றத்திற்கான வரிவுரைகளை பேசி அளவலாவி கொடுக்கல் வாங்கல், அதில் உள்ள நுணுக்கங்கள், வியாபார தந்திரங்கள் எல்லாம் பேசி பொழுதுபோக்குவீர்கள். வீடு, வாகனம், பூமி வகையில் நல்ல வியாபார முன்னேற்றத்திற்கு புதிய பாதை பிறக்கும். குழந்தைகள் அதிர்ஷ்டபோக பாக்கியம் நன்றாக உணரப்படும். அவர்கள் சார்ந்த விஷயங்கள் மனநிறைவை தரும். மூத்தோர் வழிகாட்டுதல், ஆசி, கடவுள் அனுகிரகம் நல்ல காரிய மேன்மைக்கு உங்களுக்கு பல வகையில் அவர்களுடைய அனுபவ பாடங்களை முன்னிறுத்தி ஆலோசனைகளையும் திறம்பட சொல்லி தீர்க்கமாக முடிவெடுக்க தூண்டுவர். மனைவி வழியில் பெயரில் புதிய முதலீடுகள், கூடுதல் பணப்புழக்கம், புதிய முதலீடுகளுக்கு திட்டமிட்டு செய்து வலம் வருவீர்கள். மன நிம்மதி, வேலையில் வெற்றி. இப்படியாக நீங்கள் பிரதோஷ சிவன் கோயிலில் பிரதோஷ வழிபாடில் கலந்து கொள்வதால் நல்ல முன்னேற்றம், காரிய சித்தி, எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும்.
சிறு பிரயாணங்கள், கோயில், புண்ணிய கஷேத்திரம், உல்லாச பிரயாணம் நண்பர்களுடனும் குடும்ப உறுப்பினர்களுடனும் குழந்தைகளுடனும் சென்று வருவதால் நிம்மதியும் மனசாந்தியும் ஏற்படும். இதனால் பிறகு இப்பொழுது அவசர கால நேரத்தில் முடிவெடுக்காமல் நிதானம் கடைபிடித்து தீவிர ஆலோசனை மேற்கொண்டு சுற்றுச்சூழல் எல்லாம் அறிந்து தெரிந்து தெளிவு பெற்று நல்ல புரிதலுடன் புதிய வேலையை தொடர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.